பட்டம். ஆனா பட்டதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு பட்ட படிப்பு தேவையில்லை. அந்த வகையில இந்த கொன்வெகேஷன் அன்றைக்கு நானும் நிறைய கஷ்டப்பட்டு தான் படிச்சேன். நிறைய கொரோனா இஷ்யூ, பொருளாதார பிரச்சனைகளை படிச்சு இந்த டிகிரியை எடுத்திருக்கிறேன். அந்த வகையில இந்த டிகிரியை வந்து நான் செம்மணியில வந்து உயிர் நீற்ற உறவுகளுக்கு வந்து கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில நான் மேலுக்கு அந்த கொன்வெகேஷன் பட்டத்தை வாங்கும் பொழுதும் கூட செம்மணி என்ற இதோட தான் போயிருந்தேன். என்ன காரணம் என்றா, அந்த இடத்துல செம்மணியில அந்த பாடசாலை பையோட கூட ஒரு மாணவன் எலும்பு கூட கூட கிடைச்சிருந்தது. ஆகவே அந்த மாணவன் இப்ப ஒரு எம்ஏயோ பிஏயோ எடுக்கிறதுக்கு இந்த கொன்வெகேஷனை கூட வந்திருக்கலாம். அன்பான உறவுகளே, இதுதான் முக்கியமான விடயம். நான் இதைத்தான் பெருமையாக கருதுகிறேன். பட்டம் எடுத்த அனைத்து மாணவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நாளைக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு தலைவர்களாக, சாதனையாளர்களாக வரணும் என்று கேட்டு இந்த காணொலியில இன்னொரு முக்கியமான விடயம் என்று குறிப்பிடணும். உதாரணமாக இந்த பட்டதாரி மாணவர்கள், பொதுவாக இந்த கலைத்துறையில அதிகமான பட்டதாரி மாணவர்கள் வந்து வெளியாகிறாங்க. வெளியாகி பலரும் வேலை இல்லாத ஒரு பிரச்சனையில வந்து இருக்கிறாங்க. இந்த விடயம் சம்பந்தமா இதுல கதைக்கணும்னு நினைக்கிறேன். பலர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல அந்த ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய பட்டதாரி மாணவர்களை விமர்சிக்கிறதை, நீங்க வேற தொழில் செய்யலாம் என்று சொல்றதை நாங்க அவதானிக்கிறோம். உண்மையாகவே சுய தொழில் என்றது வேணும்னா முயற்சியால வந்து தொழில் செய்யத்தான் வேணும். ஆனா இவ்வளவு காலம் ஒரு இலவச கல்வியில படித்து வந்த மாணவர்களை வந்து முழுமையாகவே வந்து நாங்க ஒதுக்க முடியாது. கட்டாயம் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கணும். இந்த டீச்சர் DO வேலை தான் கொடுக்கணும் இல்ல.